Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் யூஸ் பண்ணுற ஒரு கம்போஸ்ட் டவரை பற்றி தான் பார்க்க போகிறேன். இல்லை கம்போஸ்ட் பின் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போர்ஷனாக இருக்கும். கீழே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு வாங்குகிற பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர் அந்தோட கேன் தான் இது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல. இது மோஸ்ட்லி இது மாதிரி ஆன்லைனில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஒரு டைப்பில் வந்து உள்ளே போட்டு நம்ம லிக்விடு ஃபெர்டிலைசர் கலெக்ட் பண்ணுற மாதிரி. பட் இதான நானே தான் செஞ்சேன். இது எனக்கு செலவு எவ்வளோ ஆச்சுன்னா நாற்பது ரூபா தான் ஆச்சு இது செய்யறதுக்கு. மற்றதெல்லாம் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே நீங்கள் செஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி இது எப்படி ஒரு பார்த்திங்கன்னா, நான் பழைய ஜாமான் கடையிலே இது வந்து வாங்கிட்டேன் நான். கீழே இருக்க வாட்டர் கேனும் மேலே இருக்க வாட்டர் கேனும் நீங்கள் அப்படி கிடைச்சா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை புதுசாக வாங்க ட்ரை பண்ணாலும் இந்த மேலே இருக்க வாட்டர் can ஒரு புது இது பழசு கிடைக்கும். கீழே இருக்கிறது ஒரு எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரும். அது ஏன்னா பழசு நீங்கள் வாங்கும்போது இந்த டேப் சரியில்லைன்னா அந்த டேப் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். இது எப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். மேலே வந்து இது மாதிரி ஒரு கேப் அழகாக ஒரு லிட்டு மூடுற மாதிரி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதோட மவுத்தில் இந்த வாட்டர் வெளியே வர மவுத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொசு வலை இருக்கும், நெட்டு சின்ன சின்ன இதாக இருக்கும். அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொஞ்சம் நல்லா டியூரபுளாக இருக்கும். அதை வச்சு நல்லா டேப் அடிச்சிட்டேன். டேப் அடிச்சுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக ஒரு பவுலோ இல்லை கப்போ இப்போ நிறைய இடத்துல கிடைக்கும், சின்ன சின்னதாக ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதில் அதை வந்து இன்வெர்ட்டடாக கவுத்து வச்சிட வேண்டியதான். ஏன்னா இதில் இருக்க வேஸ்ட்லாம் வந்து அந்த நெட்டில் போய் வந்து சேர்ந்துடக்கூடாது அப்படின்றது. அதை சுற்றி கொஞ்சம் கல் போட்டு வச்சிங்கன்னா நவுறாமல் இருக்கும். மற்றபடி நீங்கள் கிச்சன் வேஸ்ட்டு எது வேணாலும் இதில் நீங்கள் கொட்டிக்கலாம். நீங்கள் சிட்ரிக் ஃப்ரூட்ஸை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி கீரை, இலை, அது இல்லாமல் பழைய மோர், மாவு, தயிர், அது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். இதில் வந்து ஃபுல்லாக டீகம்போஸ்ட் ஆகி டீகம்போஸ்ட் ஆகி கீழே வர வந்து வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா இதில் கலெக்ட் ஆகும். இதில் கலெக்டாக தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்தில் இந்த அளவுக்கு ரொம்ப இருக்குது. இதில் வர இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட்டடான liquid fertilizer, one is to five ratio, அப்படி இல்லைன்னா ஒன் is to ten ரேஷியோவில் தான் நம்ம டைல்யூட் பண்ணி எல்லா பிளான்ட்டுக்கும் நம்ம டேரெக்டாகவே கொடுக்கலாம். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். பிளான்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக வளரும். இந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் வந்து அதுவும் நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட்லேயே ரொம்ப அழகாக எஃபிஷியண்ட்டாக நிறையாவே நம்மளுக்கு ஃபெர்டிலைசர் கிடைக்கும். இது எந்த அளவுக்கு வந்து இது full and full full and full வந்து இது உள்ளே இறங்குதோ அந்த அளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம மேலேருந்து பார்த்தாலும் ட்ரை ஃபெர்டிலைசர் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்மளுக்கு உடனே உடனே கிடைக்கும். மோஸ்ட்லி இதை நம்ம கொடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுக்கலாம். நம்ம எ எந்த மாதிரியான ஒரு ஐட்டம் நம்ம வீட்டில் வந்து பழைய ஸ்வீட்ஸ் வீணாக போகுது. ஸ்வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சுகர் கண்டென்ட் இருக்கிறதுனால நல்ல ஒரு பாக்டீரியா, குட் பாக்டீரியா நல்லா வந்து க்ரோத் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பழைய மாவு, புளிச்சு போன மாவு, தயிர், அதில் வந்து நிறையா வகையான பாக்டீரியாஸ் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்மளோட நுண்ணுயிரி பெருக்கத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நம்ம ஈஸியாக இது எப்பயுமே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டோரில் வைங்க. ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் ஸ்மெல் வரும், இன்டோரில் வைக்காதீங்க. நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாடியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாப் போட்டு அது கீழே தான் வந்து இதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா B S F larva, black soldier fly larva larva வரும். அந்த லார்வா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு இந்த மாடியில் இருக்கிறதுனால நிறைய பேர்ட்ஸ் வந்து அட்ராக்ட் ஆகும். அதாவது அந்த பூச்சி இன்செக்ட்ஸ் சாப்பிட்ற பேர்ட்ஸ் வந்து நிறையவே வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை கலெக்ட் பண்ணி கூட நம்ம வீட்டுக்கு இருக்க ஃபிஷ்ஷுக்கு நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை பு கோழி எதை ஏதாவது வச்சுருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஒரு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டையும் நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்டையும் நம்ம வந்து ஃபெர்டிலைசராக மாற்றிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ச பிளாக் சோல்ஜர் ஃப்ளை லாவா வந்து நம்ம வீட்டுக்கு இருக்க பெட்ஸுக்கோ எல்லாத்துக்கும் நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டெக்னிக் தான். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க இல்லை வந்து நம்மளோட வீட்டில் வந்து வெளியே போகிற வேஸ்ட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வெளியே வெளியே கொடுக்குறது வந்து வெறும் இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் கவர் அது மட்டும் தான் கொடுப்போம். மற்றபடி நம்ம வீட்டில் இருக்க ஆர்கானிக் வேஸ்ட் எல்லாத்தையுமே எப்படிலாம் கம்போஸ்ட்டாக மாற்றலாம் தான் நான் வச்சிட்ருக்கேன். அவ்வளோதான் காய்ஸ்.